வணக்கம் அன்பு சொந்தங்களே. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, வேறு ஒன்றுமில்லை. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் மாக்கி சீதாலட்சுமி முதற்கட்ட பரப்புரையில் இருந்து இறுதி வரை அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் களப்பணி செய்தோம். தேர்தல் களப்பணி, எங்களுடைய வாகனம் தேர்தல் களப்பணி செய்தோம். எங்களுடைய உறவுகள் தினந்தோறும் சுழற்சி முறையில் 10 பேர் 20 பேர் என்று வீடு வீடாக சென்று துண்டறிக்கை கொடுத்தோம். எதற்கு துண்டறிக்கை கொடுத்தோம் என்றால், எங்கள் சின்னம் விவசாய சின்னம். அண்ணன் செந்தமிழ் சீமான் விவசாய பற்றியே அதிகமாக போராடி கொண்டிருந்தார். அதை பிடிக்காமல் இந்த கட்சி வளர்ந்துவிடும் என்று நினைத்து ஆரியனும் திராவிடனும் பயந்து பயந்து சூழ்ச்சி முறையில் பிடுங்கிட்டாங்க விவசாய சின்னத்தை. அப்பொழுது வீடு வீடாக சென்று அப்பொழுது மக்கள் கேட்கிறார்கள், உங்கள் விவசாய சின்னம் என்ன ஆயிருச்சு? அம்மா, எங்களுடைய விவசாய சின்னம் ஆரியர்களும் திராவிடர்களும் நாங்கள் வென்று விடுவோம் என்று சூழ்ச்சியால் பிடுங்கிவிட்டார்கள். பதவி, பணம், ஆள்பணம், அராஜகம் வைத்து அவர்களிடம் இருக்கு, எங்களிடம் ஒன்றுமில்லை. 14 ஆண்டாக நாம் தமிழர் கட்சி மக்களோட தான் கூட்டணி, எந்த திருட்டு பையனுடையும் கூட்டணி இல்லை. இயற்கை வளத்தை பற்றியும் சிட்டுக்குருவி பற்றியும் பேசக்கூடிய, மலைகள் பற்றியும் மக்கள் நலன் பற்றியும் பேசக்கூடிய ஒரே தலைவன் பிரபாகரன் ஐயா வழியில் வந்தவர் தான் செந்தமிழ் சீமான். எங்களுடைய சின்னத்தை பிடுங்கி விட்டார்கள். ஆகையால் அம்மா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற சின்னம் மைக் சின்னம். இதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சின்னம், மைக் சின்னம். இந்த மைக் சின்னம் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று வீடு வீடாக சென்று நாங்கள் இந்த துண்டறிக்கை அளித்தோம். ஆனால் துண்டறிக்கை அளிக்கும் பொழுது உறவுகள் மக்கள் கூறுவது என்ன என்றால், எவ்வளவு ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்க என்று குறிப்பிடுகிறார்கள். சில உறவுகள் வேண்டாம் வேண்டாம், ஓட்டுக்கு காசே வேண்டாம், மாற வேணும், இந்த ரெண்டு திருடர்களும் மாறி புதிதாக ஒரு மாற்றத்தை அடைய வேண்டும், அதுதான் செந்தமிழ் சீமான் என்று சில உறவுகள் கூறுகிறார்கள். சில உறவுகள் பணத்தை துண்டறிக்கை கொடுத்தவுடன் எவ்வளவு காசு கொடுப்பீர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
சில உறவுகள் எப்படியாவது டிஎம்கே ஜெயிக்க வேண்டும், திராவிடன் இந்த மண்ணில் ஜெயிக்க வேண்டும் என்று களமாடிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் உறவுகள். சில உறவுகள் எப்படியாவது ஹிந்திக்காரன் பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். சில உறவுகள் ஆரியனிடம் அடிமை தமிழன், சில உறவுகள் திராவிடனிடம் அடிமை தமிழன். எங்கே போய் தமிழன் தமிழ்நாட்டை ஆளப் போறான்? தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் தவறாக நினைக்க வேண்டாம் உறவுகளை, தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே அதிகமாக கட்சி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு நிப்பாட்டினாலும் கட்சிக்காரனை இந்த நாடு எங்கேயோ வளர்ச்சி பாதையில் போகும். ஆனால் மதத்தை வைத்து, மொழியை வைத்து, இனத்தை வைத்து இங்கே ஆட்சி நடக்கிறது தமிழ்நாட்டில். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. யாரும் சுயநலவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக பாடுபடுற தலைவர் ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் இல்லை, ஒருத்தர். காலையில் எழுந்தவுடன் மீடியா அரசில் அவர் இவரை குறை சொல்வார், இவர் அவரை குறை சொல்வார், முடிஞ்சு போயிடுச்சு. இதுதான் அரசியல். அரசியல்னா இது இல்லை. ஜெயிச்சு முடிச்ச பிறகு தொகுதியில வந்து விசிட் பண்ண வேண்டும், என்ன என்ன பிரச்சனை, அன்றாட பிரச்சனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் அரசியல்வாதியினுடைய கடமை. அது இல்லை இங்கு. எதற்கு ஏன் இல்லை என்றால், ஓட்டுக்கு காசு கொடுங்கள், காசு கொடுங்கள் என்று எங்களை திட்டுகிறார்கள் மக்கள். நாங்கள் ஒரே தத்துவத்தை முழக்கத்தை எடுத்து வைத்து கொண்டு மக்களிடம் வந்தோம். அம்மா உங்களுக்கு இலவசம் கல்வி, அம்மா மருத்துவம் இலவசம், தொழில் விவசாயத்தை தொழில் சார்ந்த பகுதியில் உங்களுக்கு தொழிற்சாலை அமைத்து வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும், படித்தவர் படிக்காதவர்களுக்கு அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றுதான் எங்களுடைய செந்தமிழ் சீமானின் நாம் தமிழரின் ஆட்சி வரைமுறைதான் மக்களிடம் எடுத்துக்கொண்டு வருகிறோம். ஆனால் அதை யாரும் காதில் போட மாட்டேங்கிறார்கள். எவ்வளவு கொடுப்பை ஓட்டுக்கு, எவ்வளவு கொடுப்பை ஓட்டுக்கு, எவ்வளவு கொடுப்பை ஓட்டுக்கு என்று குமுறுகிறார்கள் மக்கள், சண்டையிடுகிறார்கள். இதுபோல மக்களை உருவாக்கியவர்கள் யார்? ஆரியனும் திராவிடரும். 5க்கு 10க்கு கையேந்து நிலைமை உருவாக்கியவர்கள். அவர்களுக்கு இந்த 5க்கும் 10க்கும் கையேந்துகின்ற நிலைமையை வைத்து கொண்டு இருந்தால்தான் நாம் ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்று ஆரியனும் திராவிடன் தமிழ் மண்ணில் வந்து சூது செய்து கொண்டு குறுக்கு வழியில் பணத்தை கொடுத்து கொண்டு மக்களிடம் வெற்றி பெறுகிறார். இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. மக்களும் சரியில்லை, மக்களும் திருடன், அரசியல்வாதியும் திருடன். ஏதோ ஒரு பக்கம் ஜனநாயகமாக இருந்து ஏதோ ஒரு பக்கம் போலீஸாக இருந்தால் இந்த நாடு ஜனநாயக நாடாக மாறும். மக்களும் திருடனா இருக்கிறான், அரசியல்வாதியும் திருடனா இருக்கிறான். மக்கள் சொல்றாங்க, எங்களுடைய பணத்தை கொடுத்தா, பணம் கொடுத்தா ஏன் தம்பி வேண்டான்னு சொல்லுவேன்னு நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் உங்கள் பணம் தான், நீங்கள் கொடுத்தா வாங்கிக்கோங்க. ஆனால் போடும்போது நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க. ஒரு சேலை கடைக்கு போனீங்கன்னா காலையிலேருந்து போனீங்கன்னா நைட்டு 8 மணி 10 மணி பண்ணிடுறீங்க. ஒரு சேலையே ஒரு நாள் முழுவதும் யோசித்து ஒரு சேலை எடுக்கிறீங்க. ஆனால் அரசி ஓட்டு வரும்போது எவன் பணம் கொடுப்பான், 100 ரூபா கொடுப்பான், எவன் ஒரு கோட்டர் வாங்கி கொடுப்பான், எவன் கோழி பிரியாணி வாங்கி கொடுப்பான் என்று அலையிற தமிழ் ஈனக்கூட்டங்களாக உருவாக்கியவர்தான் இந்த திராவிடனும் ஆரியனும். இந்த மக்களுக்கு இப்படிதான் இருக்க வேண்டும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் தலையெழுத்து, தமிழ்நாட்டு தலையெழுத்து. மக்களுக்கு இப்படிதான் இருக்கும். மக்கள் சரியில்லை. ஒன்னா அரசியல்வாதி திருந்த வேணும், ஜெயிச்சு வந்த பிறகு மக்களுக்கு சலுகைகள் செய்ய வேணும். ஒன்னா மக்கள் திருந்த வேணும். ரெண்டு பேரும் திருந்தாத ஒரு ஈன அரசியல் தான் இங்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, தப்பு தப்பாக. அதனால் செந்தமிழ் சீமான் வைத்த முழக்கங்கள், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், எங்களை போட்டால் போடுங்கள், இல்லை நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்றால் போட்டால் போடுங்கள், நீங்கள் நாசமாக போக வேண்டும் என்றால் இந்த ஆரியனும் திராவிடனுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுகிறார். சாதி ஓட்டு எனக்கு தீட்டு என்கிறார். இதுபோல ஒரு தலைவனை காண முடியாது. இது தமிழகத்தில் இல்லை. தமிழகத்தில் இலங்கையில் நடந்த கொடுமைகளை தட்டி கேட்ட பிரபாகரன் ஐயானுடைய அடையாளமே மறைக்கப்பட்டது, இல்லாமல் தமிழ் இனத்தை அழைக்கப்பட்டது, போர் தொடுத்து மறைக்கப்பட்டது. அதுபோல இங்கு தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்றால்தான் கடவுள் அவதாரத்தில் அனுப்பி வைத்தவர்தான் சீமான். ஏடிஎம்கே 25 வருஷம் ஆண்டுட்டான், டிஎம்கே 25 வருஷம் ஆண்டுட்டான். இவங்களுக்கு நீங்க 50 வருஷம் சான்ஸ் கொடுத்துட்டீங்க, ஒண்ணுமே செய்யல தமிழகத்துல. உங்களுக்கு கண்ணார மக்களுக்கு தெரியுது, தெரிஞ்சும் இந்த ரெண்டு திட்டு பையனுக்கு தான் ஓட்டு போடுறீங்க.
நீங்கள் எப்படியோ ஓட்டு போட்டுட்டு நீங்கள் எப்படியோ வாழ்ந்துட்டு உங்களுக்கு வயசாகி போச்சு, வாழ்ந்துட்டு ஆண்டுட்டு முடிஞ்சு நீங்கள் செத்து தொலைஞ்சிருவீங்க. ஆனால் நம்மளுடைய பிள்ளைகள் எதிர்காலம் என்ன? நாம் இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, ஓட்டுக்கு 5க்கு 10க்கு கையேந்திர நிலைமை இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ, அதுபோல் நம்ம பிள்ளைகளும் இந்த இரண்டு திருடர்களிடம் கையேந்த வேண்டுமா? ஏன் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை? தமிழகத்தில் காவேரி நதிநீர் மேட்டூர் அணை காஞ்சி கிடக்குது. மதுவையும் போதைப் பொருள்களையும் முக்கியத்துவமாக கொடுக்கிறாங்க. மது ஆலை வைத்து நடத்துகிறவர்களே அரசியல்வாதி தான், இப்பொழுது ஆண்டு கொண்ட அரசியல்வாதிகள் தான். ஆனால் மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு என்கிறீர்கள். அடுத்தவருடைய வயிற்றில் அடித்து அடுத்தவருடைய வாக்கரிசி போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் திராவிடினம் ஆரியனும். பிஜேபிக்கும் திராவிடருக்கும் ஒரே கோட்பாடு தான், ஒன்றும் இதில் மாற்றமே கிடையாது. பிஜேபியில் இருக்கிறவங்க திராவிடத்தில் இருக்கிறவங்க யாரு? ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத்து, அடுத்தவன் பணத்தை ஆட்டையை போடுறவன், திருடுறவன், பித்தலாட்டம், ஊழல், துரோகிகள், இவங்க தான் அதிகமான ஆட்கள். ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் நம்ம பிஜேபிலையும் இருக்கிற ஆட்கள் இவங்க தான் அதிகம். திருடனா நீ, ரவுடிஸா நீ, கட்ட பஞ்சாயத்தா, போய் சேருமிடம் பிஜேபி, போய் சேருமிடம் திராவிடம், அங்கேதான் போய் சேர்றாங்க அவங்க. நல்லவர்கள் யாரும் அவர்கள் பின்பு போகுவதில்லை. ஏன்? நல்லவர்கள், நீதி நேர்மையோட பயணிக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உறுதிய மாற்றம் அடையும். இந்திக்காரன் உள்ள வந்துட்டான், ஒண்ணுமே செய்ய முடியல. சீமான் ஐயா சொல்றாரு, இந்திக்காரன் உள்ள வந்தா கேட் பாஸ் போடு, அவன் எங்க தங்கியிருக்கிறான், என்ன பண்றான், எத்தனை பேர் இருக்கான், அந்த அன்றரை சுத்தி நீ கணக்கெடுங்கிறான், அந்த சிஸ்டத்தை கொண்டாரு அப்படிங்கிறாரு. ஆனா இந்த அரசியல்வாதிகள் இரு பேரும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அவன் வரான், இங்க 2 மாசம் 3 மாசம் நல்லா தங்குறான், ஒரு பொண்ணையை கெடுத்துடுறான், ரேப் பண்ணிடுறான், கொலை பண்ணிடுறான், ஏதோ ஒன்று பண்ணிட்டு ஓடி போயிடுறான், கண்டுபிடிக்க முடியல. ஹிந்திக்காரன் நாளடைவில் பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா, இப்போ பெருந்துறையில் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரன் ஏகப்பட்ட ஆட்கள். அவனே பிஜேபியில் தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கிறான். இந்த தமிழக அரசியலை அவன்தான் நாளடைவில் தீர்மானிப்பான். நாமெல்லாம் இலங்கையிலே அகதிகளாக வாழ்ந்தோம் இல்லை, வாழ்ந்து கொண்டு தமிழகத்தில் வந்தார்களே, அதே போல் நாமளும் இங்கே தமிழர்கள் அகதிகளாக வாழ்வோம் ஒரு நாள். ஏன் ஹிந்திக்காரன் இந்த நாட்டை கையாள்வான்? பாரதிய ஜனதாவுடைய சூழ்ச்சியே அதுதான். தமிழகத்தில் ஹிந்திக்காரன் எல்லா இடத்திலையும் பரவ செஞ்சு அங்கே ஓட்டுரிமை கொடுத்து அந்த அந்த ஓட்டுரிமை முடியுமா பிஜேபி இங்கே தமிழகத்தில் வர வேண்டும் தான் இந்த பாஜகனுடைய சூழ்ச்சிகள்.
புரியாத உறவுகள் பாஜக தமிழன் பாஜக பாஜக என்கிறார். பாஜக எதற்கு தமிழ்நாட்டில்? எதற்கு? 10 ஆண்டு காலமாக என்ன செய்தது? ஒன்று சொல்லுங்கள். பாஜக பக்கம் இருக்கிறவன் ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத்து, கோட்டருக்கு 100க்கு 200க்கு அடிமைப்பட்டு உழைக்க தகுதி இல்லாதவன் தான் இருப்பான். அதே போல் டிஎம்கேலையும் இருப்பவன் அதே போல் தான் இருப்பான். உண்மையான மான உணர்வோடு ஈன உணர்வோடு வாழக்கூடியவன் எவனும் அதில் இருக்க மாட்டான். அன்பு சொந்தங்களே, நம் நாட்டில் பிஜேபி என்ப ஒரு அரசியல் கட்சியே வேண்டாம், திராவிடம் வேண்டாம், தூக்கி குப்பை தொட்டியில் போடுங்க. உங்களுக்கு போர் அடிக்கலையா? இந்த திருட்டு பையங்களுக்கே ஓட்டு போட்டு போட்டு என்னத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க? ஒன்றுமே இல்லை. நாமளே இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஒவ்வொரு பெற்றோர்களும் சிந்திக்கிறதில்லை. இந்த மானகட்ட ஈனகட்ட வாழ்க்கை இந்த இனத்தில் பிறந்ததுக்கு கேவலப்படுறேன் நான், கேவலப்படுறேன். காசு கொடுக்குறவனுக்கு ஓட்டு போடுறீங்க. எவன் நல்லவன் எவன் கெட்டவனு தீர்மானிக்க தெரியாத ஈன கூட்டத்தில் பிறந்ததை நான் கேவலப்படுறேன். தமிழ் தேசியம் வெல்லட்டும்.